வணக்கம் நண்பர்களே, ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் பிளான்ஸ் இந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பூனைக்காலி. இந்த பூனைக்காலி வந்து ஒரு கொடி வகை தாவரங்க. இது இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து வெள்ளை பூனைக்காலி, இன்னொன்று வந்து கருப்பு பூனைக்காலி. ஸோ ஆடிப்பட்டத்தில் தான் இந்த விதையை நான் போட்டேன். அநேகமாக ஒரே ஒரு செடி தான் வந்திருக்கு. இதில் இந்த ஒரு செடியிலேயே பார்த்திங்கன்னா இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வந்து மிகுந்த மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு கொடி வகை தாவரம். இது வளர்ப்பது ரொம்ப ஈஸி, பராமரிப்பு எதுவுமே தேவை கிடையாது. ஒரு முறை வச்சுட்டு நம்ம மண்கலவை ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இதுக்கு பராமரிப்புங்க தேவை கிடையாது. அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். பூச்சி தாக்குதலும் ரொம்ப ரொம்ப குறைவு. இதில் பூக்கள் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கருப்பு பூனைக்காலியில் ஒரு மாதிரி பிங்க் கலர் பூ பூக்கும். அது வெள்ளை பூனைக்காலியில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒயிட் கலரில் தான் அந்த பூ இருக்கும். காயில் வந்து வெளித்தோற்றத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் உள்ள விதைகள் பார்த்திங்கன்னா கருப்பாகவும் வெள்ளையாகவும் இருக்குது. நம்ம காய் முற்றுச்சு அப்படின்னா நம்ம வந்து நேரடியாக வந்து அந்த தோலோட பயன்படுத்த முடியாது. இதை இப்போ தோலை நீக்கிட்டு நம்ம வந்து உள்ளே இருக்கிற கொட்டைகளை வச்சு நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். அப்படியே காய் முத்திடுச்சு அப்படின்னா அந்த முற்றிய விதைகளை எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், சேகரித்து அதை பொடி செய்து அந்த பொடியை வந்து பாலில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது ஆண்மை விருத்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.